மொட்டாடி உட்காந்து எதுவும் சொல்லல நீ உட்காரு நீ நான் யாரும் பார்த்தாலும் போய் இவங்க அவங்கலாம் நினைக்க மாட்டேன் சூப்ப <laughs> <laughs>

வா <laughs> <ska t> <schodEN> <half>

அது மா என்ன பண்ணுவேன் கேட்டு போட்டான் தூக்க வரல உக்காந்து பன்னெண்டு மணிக்கு அப்பதான் என்ன சாப்பிடுச்சு திரும்பி போலான்னு ஒரு குண்டியில் போட்டு வச்சு

ஏய் வீயடா ஓ நான் பண்ணாத நான் என்ன போலீஸா நான் ஓவர ஓவர அதான் ஓவர அண்ணா அதுவா அப்ப ஓ அலவுக்கு நான் மிஞ்சி நீ கூட்டி பணம்

டா அன்னைக்கு என்ன நானு என்ன உடுத்து நீச்சு பாண்டு

அவன் செங்கால் குடுக்கடி இன்னேது வந்து ஏண்டா போற பண்ண ஏண்டா போற வா உக்கன்னு என்ன என்னடி அவன் மெண்டல லூத் அடிவடா என்ன கேக்கறானே அவன் நீ ஏங்காகறானே இது ஏங்காக கூடாது ஏங்காகறானே ஏங்காகே பா இந்த ஊட்டு பிடி தர மாட்டான் ஆக மாட்டேன்னா நானா பண்ணா நானா பண்ணா நீ மாட்டேன்னா நானா பண்ணா நீ மாட்டேன்னா நானா பண்ணா ஏய் நாகர் ஏத்துடா சிலிண்டர் வச்சு வந்து

கட்ட ஆனா அந்த பொம்மை கட்ட கூட நான் குடிச்சோட எதுக்காக அவன் குடிச்சா போய் போயிரு குடிச்சுவான்

யாரு <laughs> நான் எப்படி அப்படி கமெண்ட்ல நீ யாரு ஒரு எது தெரியாது ஆனா இப்போ தெரியும் எப்படி ஒருத்தர் பச்சாரு மந்திரவாஜி உள்ள ஆம்பளை பொம்பளை அது கோல படிக்க மாட்டாங்க